அனைவருக்கும் வணக்கம். நான் Kanaga designing tailor. ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர்த்துக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. free tailoring கிளாஸில் வந்துட்டு டவுட்ஸ் இருக்குது, அதை வந்து கிளியர் பண்ணியாச்சு. இப்போ என்னென்னா சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் சொல்கிறீங்கள, சர்டிஃபிகேட்டு வந்து கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டா, கவர்மெண்ட் அப்ரூவ்டு இருக்கா, அண்டு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் இதை பதியலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இது வந்து ஆஃப்லைன் கிளாஸ் கிடையாது, ஆன்லைன் கிளாஸ். அது இல்லாமல் தேர்ட்டி டேஸ் டெய்லரிங் கிளாஸ். உங்களுக்கு சிக்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ் கோர்ஸை தான் வந்துட்டு ஒரு சில சிலபஸ் மட்டும், ஒரு சில இதை மட்டும் வந்து கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்படியே பேசிக் கிளாஸை சிக்ஸ் மந்த்ஸ் கோர்ஸை தான் தேர்ட்டி டேஸில் வந்துட்டு உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். சிக்ஸ் மந்த்ஸ் கோர்ஸுக்குரியது மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ண முடியும்னா கவர்மெண்ட்டில் வந்துட்டு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு இது வந்து கவர்மெண்ட்டோட நீங்கள் உங்களோடது வந்து அப்ரூவ்டு, கவர்மெண்ட் அப்ரூவ்டா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஃபஸ்ட்டு வந்து என்னையை பற்றி நான் சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நான் சொல்கிற விஷயம்லாம் உங்களுக்கு புரியும். ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க உங்களுக்கு வந்துட்டு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ தான் நீங்கள் இந்த சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நியூவாக இருக்கிற சப்ஸ்கிரைபருக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு என்னையை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நான் சொல்லிடுறேன். நான் வந்து one year course tailoring class வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். டீச்சர் ட்ரைனிங் டிடிஇடி வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். பியூட்டிஷியன் வந்து பார்லர் வந்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? ரெண்டு ஷாப் ரெண்டு ஷாப் இருக்குது. ஒன்று டெய்லரிங் ஷாப்பும் இன்னொன்று வந்துட்டு பார்லரும் வந்து ரெண்டுமே இருக்குது. ஓகேங்களா? ஒன் இயர் கோர்ஸில் வந்து நான் வந்து கவர்மெண்ட், அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் நான் உங்களுக்கு வந்து லாஸ்ட்டில் வந்து அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன். அதே மாதிரி ஷாப்பை வந்துட்டு எம்எஸ்எம்இயில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். எப்படி வந்து ரிஜிஸ்டர் அப்படின்னா என்ன மேம் அப்படின்னா, உங்களுக்கு நான் ரிஜிஸ்டர், அதாவது நீங்கள் இங்கே கற்றுக்கிட்ட மாதிரி தான் வந்து உங்களுக்கு வரும். ஆனால் ஆன்லைனில் கற்றுக்கிட்டீங்க அப்படிங்கிற சர்டிஃபிகேட், கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டு தான் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். நம்ம என்ன கற்றுக்குறோம் அப்படிங்கிறது வந்து யாருக்குமே விஷயமா தெரியல. சர்டிஃபிகேட்டு தான் வேணுங்கிறதுனால தான் நான் கற்றுக்கணும், நான் கற்றுக் கொடுக்குற விஷயம் உங்களுக்கு ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுனால தான் நான் சர்டிஃபிகேட்டுங்கிற ஒரு விஷயத்தையே வந்து நான் கொண்டு வந்தேன். ஓகேங்களா? கிவ்அவேவையும் சேம் அதே மாதிரி தான். கிவ்அவேவும் வந்து நான் சொல்லி கொடுக்கறது வந்து உங்களுக்கு நல்லா ரீச் ஆகணும். அந்த சப்ஜெக்டை வந்து நீங்கள் ஒரு சில ப்ளவுசஸ் இதெல்லாம் வந்து அதை டெக்னிக்கலாக நீங்கள் அதில் இருக்கிற பார்ட்ஸ் வந்து உங்களுக்கு புரியணும், அது தெரியணும் அப்படிங்கிறப்ப நான் வந்து உங்களை அதை கற்றுக்க வைக்கணும் இல்லையா? அப்படிங்கிறப்ப ஒரு கிவ்அவே கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் பார்ப்பீங்க, அதை கற்றுக்குவீங்க அப்படிங்கிற ரீசன்னால தான் கிவ்அவேவும் கொடுக்குறோம். ஓகேங்களா?
இப்போ ஒன் இயர் கோர்ஸில் வந்து நான் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டு வாங்கியிருக்கேன். ஓகேங்களா? அதாவது நீடில் ஒர்க்குக்கும் எம்ப்ராய்டிங் ஒர்க்குக்கும் ரெண்டுமே, அதாவது ஹேண்ட் எம்ப்ராய்டிங் அதுக்கு வந்து ரெண்டு இதுக்குமே வந்துட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா சர்டிஃபிகேட் வந்து வாங்கியிருக்கேன். ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியும், நான் சர்டிஃபிகேட் காமிச்சிருப்பேன். இப்போ இருக்கிற புதுசாக சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்கீங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறது தெரியாது. நான் வந்து ஒவ்வொரு பேட்சுக்குமே நான் வந்து இதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேங்களா? இது third batch. One year course முடிச்சுட்டு அதுக்கு முன்னாடியே வந்து நான் என்ன பண்ணி அதுக்கப்புறம் வந்து நான் two years diploma course D T E D வந்து டீச்சருக்கு வந்து, அதாவது ஒன்று டு ஃபிஃப்த்து வரைக்கும் சொல்லி கொடுக்குற டீச்சருக்கு வந்து நான் படிச்சிருக்கேன். ஓகேங்களா? பார்லருக்கும் வந்து படிச்சிருக்கேன், வித்து வந்து ப்ரொஃபஷ்னல் பியூட்டிஷியனாக வந்து படிச்சிருக்கேன். ஓகேங்களா? இப்போ என்னைய பற்றி நான் சொல்லிட்டேன். இப்போ சர்டிஃபிகேட் நான் எப்படி வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறேன். நான் சிக்ஸ் மந்த்ஸ் சர்டிஃபிகேட் வந்து ஆஃப்லைனில் கொடுக்க ஆஃப்லைனில் வரீங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தான் நான் கொடுக்குற சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிஞ்சுக்கலாம். அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், மிஷின் வாங்கிக்கலாம். கவர்மெண்ட்டில் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த மிஷின் வாங்கிக்கலாம். மற்றபடி நம்ம ஆன்லைனில் கொடுக்குற எந்த சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் வந்து என்ன பண்ண முடியாதுன்னா ரிஜிஸ்டர் வந்து பண்ண முடியாது. அதாவது சிக்ஸ் மந்த்ஸுக்கு கீழே இருக்கிற எந்த கோர்ஸையுமே நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாது. அதாவது three months course, two months course, one month course, fifteen days அந்த மாதிரி சர்டிஃபிகேட் உங்களுக்கு கொடுக்குறாங்க இல்லையா, அதை எதுவுமே நீங்கள் கவர்மெண்ட்டில் வந்து ரிஜிஸ்டர் வந்து பண்ண முடியாது. எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் வந்து ரிஜிஸ்டர் வந்து பண்ண முடியாது. சேம் நான் கொடுக்குற சர்டிஃபிகேட்டையும் வச்சு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண முடியாது. அதே மாதிரி வந்து மிஷினுக்கும் நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. இந்த ரெண்டு விஷயமே வந்து நான் கொடுக்குற சர்டிஃபிகேட்டில் பண்ண முடியாது. ஏன்னா online certificate thirty days tailoring class completion certificate அப்படிங்கிறத தான் நான் வந்து கொடுக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் ஆனால் நான் சொல்லி கொடுக்குற கோர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் மந்த்ஸ் கோர்ஸ் தான் வந்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். சிக்ஸ் மந்த்ஸ் கோர்ஸில் இப்போ நம்ம வந்து தேர்ட்டி டேஸ் டெய்லரிங் கிளாஸ் போகுது இல்லைங்களா, அதில் வந்து எது எது மட்டும் கட் ஆகிருக்கு அப்படின்னா பில்லோ கவர், நிக்கர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இன்ஸ்கர்ட்டில் வந்துட்டு ஒரு சில ஃப்ரில் வச்ச இன்ஸ்கர்ட்டு, அப்புறம் அந்த ஒரு அது வேண்டாம், அது இல்லாமல் நம்ம டைரெக்டாக வந்து கொஞ்சம் ப்ளவுஸுக்கு போயிடலாம் அப்படிங்கிறதுனால நான் என்ன பண்ணியிருக்கேன்னா அந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? பேசிக்கில் பெடலிங்லேருந்து ஸ்டார்ட் ஆகி என்ன மெட்டீரியல் நீங்கள் வாங்கணும், என்ன மாதிரி வந்து பெடலிங் பண்ணணும், எப்படி சிசரை வந்து ஹேண்ட்லிங் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து மிஷினில் என்னென்ன மாதிரி வந்துட்டு மிஸ்டேக்ஸ் வருது, அதை எப்படிலாம் வந்து நம்ம வந்து சரி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் ஷார்ட்ஸ் வீடியோவில் இருக்கும். அதில் பார்த்து நீங்கள் வந்து சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்கிறதெல்லாம் வந்து நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி பேசிக் டு சுடிதாரில் வந்து எப்படி கட்டிங் பண்ணணும், எப்படி ஸ்டிச்சிங் பண்ணணும், டேப் அளவுகள்னால் என்ன அப்படிங்கிற கிளாஸ் தான் பேசிக் கிளாஸ். முழுக்க முழுக்க வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து தைக்க தெரியாமல் சிரமப்படுறீங்க. பேசிக் கிளாஸுக்குன்னு சொல்லிட்டு சில பேர் என்ன பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா அமௌண்ட் பே பண்ண மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்காக வந்து நடத்தப்படுற சேனல் தான் இது. இதில் முழுக்க முழுக்க பேசிக் கிளாஸ் மட்டும்தான் இருக்கும். பே பண்ணி, அதாவது தேர்ட்டி டேஸுக்குள்ளே பே பண்ணுறவங்களுக்கு ஒரு சிலபஸும், அட்வான்ஸு கிளாஸில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஒரு சிலபஸுமாக தான் இருக்கும். ஏன்னா அட்வான்ஸு கிளாஸில் ஜாயின் பண்ணுறவங்க தனக்கு மட்டும் தைச்சிக்காமல் கஸ்டமருக்கும் சேர்த்து வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிற ரீசன்னால் அவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் செப்ரேட் செப்ரேட்டாக கஸ்டமைஸ்டு சிலபஸாக நம்ம வந்து பண்ணி கொடுக்கறதுனால அவங்களுக்கு ஒரு ப்ரைஸ் ஆகும். இப்போ தேர்ட்டி டேஸில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுடைய பாடி மெஷர்மெண்ட் எடுத்து எப்படி கட்டிங் பண்ணணும், ஸ்டிச்சிங் பண்ணுற இது மட்டும் இந்த தேர்ட்டி டேஸ்லேயே முடிஞ்சிடும். பட் அட்வான்ஸ் கிளாஸில் அப்படி கிடையாது. நீங்கள் வந்து ஃபிஃப்டீன் டேஸில் வந்து உங்களுடைய பாடி மெஷர்மெண்ட் எடுத்து கட்டிங் எப்படி பண்ணணும், ஸ்டிச்சிங் பண்ணுற மெத்தட்ஸ் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டென்னோட டென் மெம்பர்ஸ், அதாவது டென் கஸ்டமர்ஸுக்கு வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுத்து அவங்க என்ன மாதிரி மிஸ்டேக்ஸ் சொல்கிறாங்க, பாடியில் என்ன மாதிரி மிஸ்டேக்ஸ் வருது அப்படிங்கிறத நீங்கள் நல்லா தெளிவாக கற்றுக்கிற வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு கிளாஸ் வந்து டீச் பண்ணிகிட்ருப்பேன். எப்படி வந்து அதை வந்து கைட் பண்ணிகிட்ருப்பேன். உங்களுக்கு கிளாஸ் வந்து போயிட்டே தான் இருக்கும். டென் மெம்பர்ஸ்க்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் என்ன ஆகும்னா கிளாஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணுவேன். இது வந்து advance class. Basic class, free class அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க வந்துட்டு யூடியூப்பில் வந்து அப்லோட் ஆகும். தனிப்பட்ட முறையில் நம்ம கிளாஸ் எடுக்க மாட்டோம். குரூப்பில் ஜாயின் பண்ண சொல்கிறது என்னென்னா, நான் தான் சொல்லிட்டேன், வீட்டில் இருக்கிற பெண்கள்னு சொல்லிட்டேன். அவங்களுடைய டைம் கிடைக்கிறப்ப தான் வந்து வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கா என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. நீங்கள் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி, அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிறத கிளிக் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும்தான் நான் போகிற வீடியோஸோட எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். அப்படி இல்லாத பட்சத்தில் சப்ஸ்கிரைப் மட்டும் நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வராது. அது நிறைய பேர்த்துக்கு தெரியல. சரி தெரியல அப்படிங்கிறதுனால சரி நம்ம கிளாஸ் வந்து அந்த லிங்க்கு வந்து கிளாஸு நமக்கு பதினொன்றரை மணிக்கு அப்லோட் ஆகுது இல்லையா, அதுக்கப்புறமா ஈவினிங்குள்ளே வந்து நான் என்ன பண்ணிடுவேன்னா அந்த லிங்க்கை வந்து அனுப்பிச்சிருவேன். அவங்களுக்கு டைம் ஃப்ரீயாக இருக்கிறப்ப அந்த கிளாஸஸ் வந்து அவங்க பார்த்துப்பாங்க. அதனால தான் வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸில் வந்து கொடுத்துருக்கேன். எப்படி கட்டிங் பண்ணணும், ஸ்டிச்சிங் பண்ணுங்கிற மெத்தட்ஸ். மற்றபடி நீங்கள் அட்வான்ஸ் கிளாஸில் ஜாயின் பண்ணிங்கனாலும் இல்லை உங்களுடைய பாடி மெஷர்மெண்ட் எடுத்து கட்டிங் பண்ணி தியரி சிலபஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு சொன்னீங்கனாலும் கண்டிப்பாக வந்து அதுக்கு பேமெண்ட் உண்டு. சர்டிஃபிகேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குற சர்டிஃபிகேட்டை கவர்மெண்ட்டில் போய் ரிஜிஸ்டர் பண்ண முடியாது, எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் வந்து ரிஜிஸ்டர் பண்ண முடியாது. அதே மாதிரி மிஷினுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. நான் கொடுக்குற சர்டிஃபிகேட்டை வச்சு அப் அப்ளை பண்ண முடியாது. நான் அப்ரூவ்டு வாங்கியிருக்கேன்னா ஆஃப்லைனுக்கு வந்து நான் அப்ரூவ்டு வாங்கியிருக்கேன். நான் ஆஃப்லைனில் வந்து சிக்ஸ் மந்த்ஸ் கோர்ஸுக்குரிய சர்டிஃபிகேட் வந்து நான் வந்து ப்ரொவைட் பண்ணலாம். நான் அதுக்கு எலிஜிபிள். ஓகேங்களா? என்னோடய சர்டிஃபிகேட்டை இப்போ நான் காமிக்கிறேன். நான் க கடையை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுற சர்டிஃபிகேட்டையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து நம்பர் வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஃபோர் டபுள் நைனும் ட்ரிபிள் நைனும் பே பண்ணவங்களுக்கு வந்து அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வரும். பட்டு கா completion certificate thirty days tailoring class online class completion certificate தான் வரும். ஓகேங்களா? இதில் எது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. என்னோடய சர்டிஃபிகேட்டை நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா எம்எஸ்எம்இயில் பாருங்கள், நான் வந்து இப்போ செல்ஃப் இது வச்சுருக்கேன், அதனால உங்களுக்கு இது தலைகீழாக தெரியுது. எம்எஸ்எம்இயில் வந்து பதிஞ்சிருக்கேன். எங்களோட ஷாப்போட நேம் பார்த்தீங்கன்னா white beauty parlour and tailoring centre அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இப்போ நாங்கள் ஷாப்பு வந்து மெயினில் மாற்றிருக்கோம். அதுக்கு வந்து Kanaga designing டெய்லரும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு ஒயிட் பியூட்டி பார்லர் ரெண்டு இது வந்திருக்கும். ஆனால் கடையோட வந்துட்டு அப்ரூவ்டு வாங்கியிருக்கிறது, நாங்கள் லைசன்ஸ் வந்து வாங்கியிருக்கிறது வந்து white beauty parlour and tailoring centre அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். உங்களுக்கு இந்த ரிஜிஸ்டர் இந்த ரிஜிஸ்டர் நம்பர் போட்டுட்டு Kanaga designing tailor அப்படின்னு சொல்லி தான் வரும். ஓகேங்களா? இப்போ இது வந்து இங்கே நீங்கள் கற்றுக்கிட்டதுக்கு மாதிரி தான் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்து வரும். இது நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண முடியாது. அதே மாதிரி வந்து சர்ட் மிஷின் வாங்க முடியாது, எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் வந்து பதிய முடியாது. எங்களோட கடை வந்துட்டு நாங்கள் எம்எஸ்எம்இல வந்துட்டு பதிஞ்சிருக்கோம். ஓகேங்களா? லைசன்ஸ் எடுத்திருக்கோம். ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து என்னோட நீடில் ஒர்க்குக்கு. ஓகேங்களா? இது நீடில் ஒர்க் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இது கவர்மெண்ட்டு பார்த்தீங்களா, இந்த சீல் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த சீல் வந்து நான் உங்களுக்கு பண்ண முடியாது. ஓகேங்களா? இது ஒன் இயர் கோர்ஸுக்குரிய சர்டிஃபிகேட்டு. ஆனால் இந்த ஒன் இயர் கோர்ஸுக்குரிய சர்டி ஒன் இயர் கோர்ஸில் நான் கற்றுக்கிட்டதை தான் வந்து ஃபஸ்ட்டு பேட்சுக்கு நான் ஃபுல் சிலபஸாக வந்து சிலபஸ் வந்து கொடுத்துருந்தேன். அன்ஃபார்ச்சுனேட்லி என்னால் வந்து அதை ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ண முடியல ஹெல்த் இஷ்யூனால். அது ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து தெரியும், நியூ சப்ஸ்கிரைபருக்கும் இப்போ ஜாயின் பண்ணியிருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கும் தெரியாது. அதனால் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது என்னுடைய கடமையும் கூட, என்னைய பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து நீடில் ஒர்க்குக்கு, அதாவது ட்ரெஸ் மேக்கிங்க்கு இந்த சர்டிஃபிகேட்டு. இந்த சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் எம்ப்ராய்டிங்குரியது. ஒன் இயர் கோர்ஸில் ரெண்டு சர்டிஃபிகேட் வரும். ஒரு சர்டிஃபிகேட் வந்து நீடில் ஒர்க்குக்கும் இன்னொரு ச சர்டிஃபிகேட் வந்து ஹேண்ட் எம்ப்ராய்டிங்க்கு ரெண்டுக்குமே வரும். இந்த இந்த கோர்ஸ் ஒன் இயர் கோர்ஸ் வந்து நான் கம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறதுனால நான் வந்து சிக்ஸ் மந்த்ஸ் கோர்ஸுக்குரிய சர்டிஃபிகேட் வந்து நான் ப்ரொவைட் பண்ணலாம், எலிஜிபிள். ஓகேங்களா? இன்னும் வேறு எது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்னும் தெரியாதவங்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத வந்து தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். அப்போ அவங்களுக்கும் வந்து புரியும், ஓ சர்டிஃபிகேட்னா இந்த மாதிரி ப்ரொவைட் பண்ணுறாங்க, இது வந்து நமக்கு வந்து தேவைப்படும், இது வந்து நமக்கு தேவைப்படாது அப்படிங்கிறது. நீங்கள் ஆஃப்லைனில் உங்களுக்கு வந்து மிஷின் வேணும், இல்லை நாங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும், எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணணும்னா கண்டிப்பாக சிக்ஸ் மந்த்ஸ் கோர்ஸோ ஒன் இயர் கோர்ஸோ அந்த மாதிரி டிப்ளமோ கோர்ஸோ நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும்தான் எந்த கோர்ஸுமே நீங்கள் என்ன பண்ண முடியும், எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிய முடியும். ஏன்னா இது நான் அனுபவபூர்வமாக நானே போய் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிய போகிறப்ப ஒன் மந்த் கம்ப்யூட்டர் கோர்ஸ் வந்து நான் வந்து ப பதிய போனப்போ அவங்க சொன்னது சிக்ஸ் மந்த்ஸ் கோர்ஸும் ஒன் இயர் கோர்ஸும் குரியதை மட்டும்தான்ப்பா எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிய முடியும், மற்ற ஒன் மந்த் கோர்ஸெல்லாம் பதிய முடியாதுன்னு சொன்ன இன்ஃபர்மேஷனை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ என்ன மாதிரி மெத்தட் கொண்டு வந்திருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஓகேங்களா? இப்போ வந்து நான் பதிய போகிறப்ப வந்து அவங்க சொன்ன விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இல்லைங்க அது மாறி இருக்குது, இல்லை one months course three months கோர்ஸுமே வந்துட்டு பதிகிறாங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு அந்த பதிஞ்சு அவங்களும் யூஸ் பண்ணிப்பாங்க இல்லையா, அதனால். இன்னும் கிளாஸ் டீட்டெயில்ஸ் வெறும் அட்வான்ஸ் கிளாஸுக்கு, ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸுக்கு, இல்லாட்டி ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ்லேயே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணவங்களுக்கு இந்த மாதிரி எது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை வந்து பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்லி கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கான பிளேலிஸ்ட்டு, free tailoring கிளாஸுக்கான பிளேலிஸ்ட்டு பிளேலிஸ்ட்டு வீடியோ லிங்க்கையும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவுக்கான டுவெண்ட்டி டேஸ் வந்து டுவெண்ட்டி கிளாஸஸ்க்குரிய பிளேலிஸ்ட்டு லி வீடியோ லிங்க்கையும் வந்து நான் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஷார்ட்ஸ் வீடியோ வந்து நான் உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் வந்து ரிப்பேர் எப்படி ஆகும், எப்படி ரிப்பேர் ஆனால் அதை என்ன மாதிரி சரி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான, அதாவது பிகினர்ஸுக்கு சின்ன மிஷின் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு டீட்டெயில்ஸ் வந்து சொல்லியிருப்பேன். அந்த ஷார்ட்ஸ் வீடியோவையும் வீடியோக்குரிய லிங்க்கையும் நான் வந்து கொடுக்குறேன். என்னென்னா நான் சொல்லி கொடுத்துருக்கேங்கிறவங்கள இப்போ நியூவாக இருக்கிற சப்ஸ்கிரைபராக பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த ஷார்ட்ஸ் வீடியோலாம். இன்னும் எதுனாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you.